Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ஒரு நிலத்தை நம்ம வாங்கும்போது எந்த மாதிரி நிலத்தை கண்டிப்பாக வாங்கிடக்கூடாது, அண்ட் அந்த நிலத்தை வாங்கும்போது நம்ம எதெல்லாம் சரி பார்த்தா நம்மளால் எந்த விதமான பிரச்சனையில இருந்தும் நம்மளை காப்பாற்றிக்க முடியும், நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆனது சரியான இடத்துக்கு போய் சேரும் அப்படிங்கிறத தான் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நேயர்களையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எந்தெந்த நிலத்தெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி நிலத்தை நான் வாங்கிட்டேன், இப்போ நான் அதை எப்படி சரி செய்யறதுன்னெலாம் கேட்டீங்க. அதை பற்றின ஒரு தொகுப்பு தான் இது. இது ரொம்ப பெரிய டாபிக் இருந்தாலும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸோட நம்ம இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோஸை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே அனைவருக்கும் பயனுள்ள வீடியோஸ் தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடங்கள், அதாவது ஒரு இடத்த வாங்கும்போது அந்த இடம் என்னென்ன இடமா இருக்குது, எந்த இடத்துல நீங்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க. ஃபஸ்ட்டு நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் ஏதாச்சும் நம்மளோட ஏரி, குளம் அந்த மாதிரி இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்குங்களா பாருங்கள். அண்ட் நம்ம டிடிசிபி அப்ரூவலில் வாங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லைனா ஒரு பெரிய பெரிய பில்டிங்ஸ் கட்டும்போது சிஎம்டிஓ அப்ரூவல்லாம் வாங்கி அவங்க கட்டும்போது அதில் பார்க்கிங்க்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கியிருப்பாங்க. அந்த இடத்த வந்து உங்களுக்கு வித்துறக்கூடாது யாரும், அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அண்டு வீட்டு மனைகள்லாம் அமைக்கும் போது டிடிசிபி அப்ரூவல் என்ன ஆகும்னா, அவங்க விளையாட்டு மைதானம், பார்க்கு, இபி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கவர்மெண்ட்டே அந்த மேப்பு போடும்போது அந்த ஸ்கெட்சில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்தை அவங்க மறைச்சி உங்களுக்கு வித்துறக்கூடாது, அதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். அடுத்து ரேஷன் கடையோட இடம் ஏதாச்சும் இருந்தால் அதை வித்துறக்கூடாது, அதாவது கிட்டத்தட்ட அரசு நிலம்னே சொல்லிக்கலாம். அண்டு பூங்கா, இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பார்க்கு இருக்கிற இடம். அடுத்து கள்ளர் ஜாதி நிலங்கள், இதை எப்படி கண்டுபிடிக்கிறது நான் பின்னாடி சொல்கிறேன். ஆதி திராவிடர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம், அதான் பஞ்சமி நிலம், இதெல்லாம் எப்படி நீங்கள் வாங்காமல் இருக்கணுன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்து முக்கியமாக தெளிவாக மென்ஷன் செய்யப்பட்ட ஒரு அரசு நிலமாக இருந்தால் வாங்கக்கூடாது. அனாத நிலம், நிறைய பேர் இப்போ அடுத்து நீங்கள் கமெண்ட்லேயே கேட்பீங்க, அனாதீன நிலத்துக்கு தான் பட்டா வாங்க முடியுமே, கோர்ட்டில் கேஸ் போட்டு வாங்க முடியுமே. முடியும். அது முழுசாக 100% முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான், அது கோர்ட்டு தான் முடிவு பண்ணும். இப்படி ஒரு பிரச்சனையில் நீங்கள் அந்த இடத்த வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட விருப்பம். நம்ம ஒரு இடத்துல ஒரு பணத்தை கொடுத்து நம்ம பொருளாதார இழப்பை சந்திக்கிறத விட தெளிவான இடத்த வாங்கிட்டு போகிறது நல்லது. அதனால தான் இதையும் நம்ம அவாய்ட் பண்ணுறதுல மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து வண்டி பாதை போகக்கூடிய இடமா இருந்தால், வண்டி பாதையாக இருந்தாலும் அதை நீங்கள் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்து நீர்நிலை, நீர் வழிப்பாதை, வாய்க்கால், கோவில் நிலங்கள், அறநிலையத்துறை நிலங்கள், இது எதுவாக இருந்தாலும் இதை பெரும்பாலும் நீங்கள் கவனிச்சுட்டு இதை வாங்காமல் இருக்கிறது மிக மிக நல்லது. அண்டு என்னதான் இந்த நிலத்துக்கெல்லாம் நீங்கள் பட்டாவே இருந்தாலும் அவங்க இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு விற்கிறதுக்கு வந்தாலும் நீங்கள் முடிந்தவரை அதை அவாய்ட் பண்ணுறது மிக்க நல்லது. ஏன்னா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதால உங்களுக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட முடியும். அண்டு நிலம் தொடர்பாக இந்த நிலங்களை பற்றின முழு தகவலும் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் அந்த நிலம் எந்த மாவட்டத்தின் கண்ட்ரோலில் வருதோ அந்த மாவட்ட ஆட்சியரோட அலுவலகத்தில் RSLR resettlement land record அப்படின்னு இருக்கும். அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் வாங்கி பார்க்கறது மூலமாக அந்த நிலத்தினுடைய பூர்வீகம் மொத்த அதனோட பயோடேட்டாவே உங்களுக்கு தெளிவாக கிடைச்சிரும். அதனால் நீங்கள் ஃபுல்லாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களால் அந்த நிலத்துடைய ஃபுல் டேட்டாவை தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து இதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சமி நிலங்கள். இந்த பஞ்சமி நிலம் அப்படின்னா என்னென்னா, இது நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் ரெடி பண்ணது கிடையாது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கும்போதே ஆங்கிலேயர்கள் அவங்க இந்திய அரசினுடைய வருவாய்த்துறை பதிவேடுகளில் இருக்கக்கூடிய மொத்த விளைநிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த விளைநிலங்களில் பஞ்சமி நிலம்னு ஒரு குறிப்பிட்ட நிலத்தை தனியாகவும் மற்ற எல்லா நிலத்தையும் நத்தம், புறம்போக்கு, புறம்போக்கு, மானாவாரி, தரிசு, நீர்ப்பாசனம், இந்த மாதிரி அதை நஞ்சை புஞ்சை இந்த மாதிரி அவங்க மொத்தமாக மற்ற எல்லா நிலத்தையும் வச்சுட்டு அந்த பஞ்சமி நிலம்னு ஒரு பகுதியை தனியாகவும் வச்சாங்க. இந்த பஞ்சமி நிலம் அப்படின்னா என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியலினம் மற்றும் பழங்குடியினர் இவங்க இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுடைய சமூகம் மற்றும் பொருளாதார நிலை இதை மேம்படுத்துவதற்காக ஆங்கிலேயர் காலத்திலேயே நிலமானது அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 லட்சம் ஏக்கர் நிலம். இந்த நிலத்துல இப்போதைக்கு, அதாவது RTIல கேட்ட நிலவரப்படி 1,26,133 ஏக்கர் மட்டும்தான் கண்டறியப்பட்டிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10% தான் கண்டறிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த 10%லயும் மற்ற சமூகத்தினரால் ஒரு 11,556 ஏக்கர், கிட்டத்தட்ட அதில் ஒரு 10% மாற்று சமூகத்தினரை தான் அதை ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஆக்கிரமிப்பு பண்ணதுல 933 ஏக்கர் மட்டும்தான் இப்போதைக்கு மீட்கப்பட்டுள்ளது. இது RTIல கூறப்பட்டுள்ள ஒரு பதில். அண்டு இந்த பஞ்சமி நிலங்களை பொறுத்த வரைக்கும் பயிர் செஞ்சோ இல்லை வீடு கட்டியோ அந்த பட்டியல் சமூக மக்கள் அனுபவிக்க முடியும், அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அது வழங்கப்பட்ட நிலம். அண்ட் பஞ்சமி நிலத்தை மற்ற சமூகத்தினர், பிற சமூகத்தினர் வாங்கவே முடியாது. அப்படியே நீங்க அதை வாங்கிட்டாலும் இல்லை ஆக்கிரமிப்பு செஞ்சாலும் அது செல்லாது அப்படிங்கிறது எழுதப்பட்ட சட்டம். இதை நீங்க என்ன செஞ்சு உங்க பேர்லயே பட்டா மாத்திக்கிட்டு பாத்திரம் மாத்திக்கிட்டு அதை 10 பேருக்கு நீங்க வித்துட்டாலுமே கூட அந்த நிலமானது பட்டியலின சமூக மக்களுக்கு மட்டுமே உரிய நிலமாகும். அடுத்து பஞ்சமி நிலம் அப்படின்னு இருக்குன்னா அதை நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ஒரு நிலத்தை போய் பார்த்தா பட்டால நஞ்சையா புஞ்சையா கிராம நத்தமா அரசு நிலமா புறம்போக்கா இதுதான் எழுதியிருக்கு. பஞ்சமி நிலம்ன்றது நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நீங்க எப்பவுமே ஒரு இடம் வாங்கும் பட்சத்தில் முதன் முதலில் போக வேண்டிய இடம் கிராம நிர்வாக அலுவலரினுடைய கிராம நிர்வாக அலுவலகம். இந்த அலுவலகத்துக்கு தான் நீங்கள் போகணும். அங்கே தான் சம்மந்தப்பட்ட அந்த நீங்கள் வாங்கக்கூடிய மனையோ இடமோ எதுவாக இருந்தாலும் அதனுடைய பதிவேடுகள் புத்தகங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டு வைத்திருப்பார்கள். அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுடைய எந்த இடத்த வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதனுடைய சர்வே நம்பரை சொன்னாவே போதும். அது கண்டிஷன் நிலமா, கிரையம் ஒரு சிலது வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு தடை செய்யப்பட்ட நிலமா இருக்கும், அந்த நிலமா, இல்லை பஞ்சமி நிலமா, அதான் டிசி இல்லைன்னு சொல்லுவாங்களா, பஞ்சமி நிலமா, கள்ளர் நிலமா, ஆதி திராவிடர் நிலமா, கோவில் நிலமா, அது எந்த வகையான நிலம் என்பதை அவர்கள் தெளிவாக உங்களுக்கு கூறிவிடுவார்கள். இதன் மூலம் நீங்கள் வருங்காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை அவாய்ட் பண்ணிடலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த நிலமானது பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த நிலம் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா அதுக்கு கிராம கணக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இப்போ ஒரு நகர் பகுதியில் அல்லது புறநகர் பகுதியில் நீங்கள் வாங்கிய நிலமோ இல்லை வாங்க விரும்பக்கூடிய நிலமோ, இப்போ ஒரு சில நிலத்தை வாங்கிட்டு இருப்பீங்க, அந்த நிலம் அதை பற்றின சந்தேகம் உங்களுக்கு வருதுன்னா அது கிராம நிர்வாக அலுவலகத்தில் இருக்கக்கூடிய patta, chitta, அடங்கல், ஆ பதிவேடு, ஏ ரெஜிஸ்டர், இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய RSLR, இந்த ஆவணங்களை போயிட்டு தெளிவாக பாருங்க. இப்படி வில்லங்கம் இருக்கக்கூடிய நிலத்தை என்ன பண்ணுவாங்கன்னா எப்படியாச்சும் விற்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. நிறைய பேர் அதுக்கான ஆக்ஷன்ஸும் எடுத்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்க விரிக்கக்கூடிய வலையில போயிட்டு நீங்க மாட்டிடாதீங்க. அந்த இதை மாட்டுனீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் இன்னொருத்தர் போய் தேடணும், இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லி அந்த நிலத்தை விற்கணும். அண்ட் உங்களுக்கான சிரமங்கள் அதிகமாக ஏற்படும். முடிந்தவரை தெளிவாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஸோ அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு ரொம்ப ப்ரீஃபாக சொன்னோம்னா அது ரொம்ப பெரிய வீடியோவாக போகும். பட் இதில் ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் டாபிக் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோவும் நம்ம போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்படி வீடியோவை போட முடியலனாலும் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தில் நான் கமெண்ட்லேயே கொடுக்குறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸை முக்கியமாக பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுக்கு வீடியோவும் தேவையில்லாமல் தோணுனாலும் இது மற்ற எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவானது தேவைப்படும். நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ஸ்லையோ இல்லை உங்களோட ஸ்டேட்டஸ்லையோ நீங்கள் பகிருங்க. தேவையானவங்க அதை பார்த்து பயனடையட்டும். ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.